எங்கள் எல்லாரையும் சந்தேகத்தில் மிக்க மிக்க மகிழ்ச்சி தேங்க்யூ தேங்க்யூ கனேஷன் அச்சீவ்மெண்ட்ஸ் படிப்பில் சாதிக்கலாம்னா படிப்பு சாதனை தான் அதான் மறுக்கல பட் அதுக்காக பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிற சாதனை கிடையாது ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிச்சு யோசிச்சு அவ்வளோ வீட்டு மட்டும் தான் உலகமாக வீட்டை தாண்டி இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு அதில் நீங்கள் சாதிக்க வேண்டியது பல விஷயங்கள் அதனால் இப்போது உங்கள் மைண்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க டெமோக்ராட்டிக்காக வச்சுக்க கற்றுக்கோங்க ஏன்னா டெமோக்ரஸி ஒன்று இருந்தால் தான் இந்த உலகமும் சரி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஃபீல்டும் சரி ஒரு ஃப்ரீடமாக இருக்கும் அது மட்டும் இல்லை ஒரு முறையான ஒரு டெமோக்ரஸி இருந்தாலே போதும் எல்லாருக்கும் எல்லாமும் ஈக்குவலாக கிடைக்கும் அதனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்கள் அவங்களுடைய ஜனநாயக கடமையை ஜனநாயக கடமையை சரியா செய்யறதுன்னா ஒன்றும் பெரிய ஒரு விஷயம்லாம் கிடையாது சாதாரணமான விஷயம் தான் நல்லவங்க நம்பிக்கையானவங்க இதுவரைக்கும் உங்களையே செய்யாத பார்த்து ஆ சிம்பிளா சார் அதுதான் கடமை நான் வந்து ஒரு டூ இயர்ஸ் பேக்கிலே ஸ்டூடெண்ட்ஸ் ஃபங்க்ஷனில் நான் சொல்லியிருந்தேன் இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாமே நினைக்கிறாங்க இல்லையா அவங்களோட அந்த கல்ச்சரே வந்து யாரும் என்கரேஜ் பண்ணாதீங்க யாரும் காசு வாங்காதீங்க உங்கள் பேரண்ட்ஸ் கிட்டேயும் எடுத்து சொல்லுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க ஆனால் நீங்கள் வேணால் பாருங்கள் அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுதுன்னு வண்டி வண்டியாக கொண்டாந்து கொட்ட போகிறாங்க அது அத்தனையும் உங்க கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணம் தான் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு கரெக்டா தெரியும் அதை நான் சொல்லிதான் புரிய வைக்கணும்னு ஒண்ணு அவசியம் என் மைடியர் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் உங்க குழந்தைங்களோட விஷயத்துல எதுலயும் எதுவும் போஸ் பண்ணாதீங்க ப்ரெஷர் போடாதீங்க எதுவும் போஸ் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன பிடிச்சிருக்குன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வழி நடத்துங்க டெஃபினட்டாக சொல்கிறேன் எத்தனை தடைகள் வந்தாலும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச விஷயத்தில் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச தொகையில் அவங்க கண்டிப்பாக சாதிச்சு காட்டலாம் அது இன்னொரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னன்னா இந்த சாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பத்தினா அந்த சிந்தனை உங்களையோ இல்ல உங்க அளவுக்கு அதை அளவு பண்ணவும் விவசாயிகள் என்ன சாதி மதம் பார்க்க பொருள் விளைவிக்கிறாங்க தொழிலாளர்கள் என்ன சாதி மதம் பார்த்த பொருளை உற்பத்தியில் ஈடுபடுறாங்க ஏன் இயற்கை அம்சங்களான வெயில் மழையில சாதி இருக்கா மதம் இருக்கா எப்படி இந்த போதை பொருட்களை எப்படி நம்ம அறவே ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த சாதி மதத்தையும் நம்ம ஸ்ட்ரிக்டாக தூரமாக எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக அதை ஒதுக்கி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அது தூரமாக ஒதுக்கி வச்சிருக்கீங்க அதுதான் எல்லாத்துக்கும் எல்லாருக்குமே நல்லது ஏன்னா இப்போ ரீசன்ட் டைமில் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கு சாதி சாயம் பூசை ட்ரை பண்ணுறாங்க ஒன்றிய சிவில் சர்வீஸ் எக்ஸாமில் கூட சாதி சாயம் பூசுற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று கேட்டுக்கிறாங்க இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறார் இந்த உலகத்துல எது சரி எது தவறு அப்படின்றத அனலைஸ் பண்ணி பார்த்தாலே போதும் ஒரு குழப்பம் இல்லாத ஒரு தெளிவான ஒரு வாழ்க்கையை ஒன்று வாழலாம் எதுவும் ரொம்ப எமோஷ்னலாக ஆகிடும் அவ்வளோ கருத்துலேயும் இல்லை we have think that I am scientific, author of the you way, know, think for the way, and already won uh, The AI, artificial intelligence, all that we have The sky is vast and bright, and you have strong winds. So feel free to fly like a bird with courage, conviction, and confidence. எவ்வளவோ பண்ணிட்டோம் இதை பண்ண மாட்டோமா எவ்வளவோ பார்த்துட்டோம் இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற அந்த பாசிட்டிவ் நோட்டோடவே ட்ராவல் பண்ணுங்க கான்ஃபிடெண்ட்டாக இருங்க நல்லது எனக்கு முடிய மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்